எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மறுஜென்மம் எடுக்கும் காலம் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம். இது அப்படி என்ன ஒரு மறுஜென்மம்? கடந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டு காலமாக நீங்கள் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அளவில்லை. பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் காரணம், உங்களுடைய நடவடிக்கைகள் காரணம், இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களோடு இருக்கக்கூடியவர்களின் காரணமாக நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தான் என்ற அந்த நிலையில ஒரு அகந்தையை உங்களுக்குள் புகுத்தி சிக்கலிலே சிக்க வைத்து இருப்பார்கள். அந்த விஷயத்திலிருந்து வெளிவருவதற்கான கண்ணை திறக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை சனி பகவான் அர்த்தாஷ்டம நிலையிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவர் செல்வார். பஞ்சம நிலைக்கு செல்லும் போது பிரச்சனைகள் எல்லாம் பஞ்சாய் பறந்து விடக்கூடிய அமைப்பில் உருவாகக்கூடிய ஒரு அற்புதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கும் போதே பல நிலைகளிலே உங்களுக்கு சந்தோஷ விஷயங்களை அள்ளி தந்து துவங்குகிறது. இந்த மாதத்தினுடைய துவக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டினுடைய துவக்கம் மூன்றாம் இடத்திலே சந்திரன் இருந்து துவங்குவது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் நான்காம் இடத்துல மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த சனி பகவானோடு சுக்கிரனுடைய இணைவு என்பது இதுவரை இருந்து வந்த உற்றார் உறவினர் நண்பர்களிடையே பிரச்சனை, பகை இந்த எல்லாம் உடைத்து தூள் தூளாக இருந்து அங்கு பாசத்தையும் பண்பையும் நிறைத்து, ஏனென்றால் இந்த பந்து விரோத நிலைகளிலிருந்து சொந்தக்காரர்களை விரோதித்துக் கொள்வது, யார் உயர்த்துவார்களோ அவர்களையெல்லாம் தாழ்த்தி விட்டிருப்பீர்கள். அந்த நிலையிலிருந்து இப்போது விமோசனம். அப்படி ஒரு அற்புதத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுமந்து வருகிறது. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். கோல்டன் டைம் ஸ்டார்ட்ஸ் என்று சொன்னால் உண்மையிலேயே இதுவரை இருந்த காலம் என்பது ஒரு நெருக்கடிக்கான காலமாக இருந்ததிலிருந்து இப்போது ஒரு பொன்னான காலம் உங்களுக்கு துவங்குகிறது. எனது அன்பு நேயர்களே, விருச்சிகராசி நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படியாக செய்வதன் மூலமாக அவ்வப்போது நான் தரக்கூடிய அந்த பலன்களினுடைய அனுகூலங்களை நீங்கள் பெற முடியும். இந்த வருஷனுடைய துவக்கத்திலேயே நிபுண யோகம் என்ற அந்த அற்புதம் இரண்டாம் இடத்திலே நிகழ்கிறது. இந்த இரண்டாம் இடத்து நிபுண யோகம் இதுவரை நீங்கள் எதை பெற முடியவில்லை என்று நினைக்கிறீர்களோ, உடல் ஆரோக்கியமோ, பூர்வீக சொத்தோ, வாழ்க்கை துணையினால் நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியவில்லை என்று இருக்கிறீர்களோ, இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூரியன் மகர சங்கராந்தி மகர சூரியனாக மாறும் வரை இந்த அற்புதங்கள் எல்லாம் தொடர்ந்து நிகழும். அதன் பின்பும் உங்களுடைய முயற்சிகளிலே புதிய நுட்பத்தை பயன்படுத்தி இழந்த நிம்மதி, பிரச்சனை இவற்றிலிருந்து ஒரு மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். புதிய வீட்டிற்கு தேவையான உபகரணங்களை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த தை மாதம் துவங்கும் போது உண்மையிலேயே உங்களுக்கு வழிபிறக்கக்கூடிய நாட்கள் துவங்கிவிடக்கூடிய அமைப்பு. வருடத்தினுடைய துவக்கத்திலே உங்களுக்கு சனி சுக்கிரன் நீங்க யோகாக்காரர்கள்லாம் இணைகிறார்கள். பனிரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் நான்காம் இடத்துல அதுவும் ஒரு யோககாரகன் மூல திரிகோணம் பெற்றிருப்பவனோடு சேர்ந்து இணையும் போது இந்த சனி பகவான் மற்றும் சுக்கிரன் அற்புதத்தை தருவார். அது மட்டுமல்லாமல் ராஜயோகம் என்பது உங்களுக்கு கேந்திர கோணாதிபதிகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் சந்திரன், சுக்கிரன் மற்றும் சனி பகவானும் கூட இந்த இணைவு என்பது ஜனவரி மாதத்திலே நான்கு ஐந்து ஆகிய தேதிகளிலே ஏற்படும். அப்போது வெற்றிக்கான வழிகள் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதை மாற்றி அமைத்துக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். காரணம், பஞ்சமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான், அந்த ராகுவினுடைய அந்த நிலையின் காரணமாக ஒரு வெற்றிக்கான வழி, வெற்றிகளை எல்லாம் சாதனையாக மாற்றிக்கொள்வதற்கான அருமையான அமைப்பையும் இது தரும். சென்ற மாதம் சென்ற வருடங்களை விட இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, கேதார யோகம் என்பது இந்த நபாசி யோகங்களிலே சிறப்பானதாக இருக்கும். வருடத்தினுடைய ஆரம்பத்தில், வருடத்தினுடைய முதல் வாரத்திலும் அது அமைகிறது. இது சந்தோஷத்தை தரும், சொத்தை தரும், செழிப்பை தரும். விவசாயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு விவசாயியாக இருக்கிறீர்கள் என்றால் வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, உங்களிடம் நேர்மை, உண்மை, நன்னடத்தை இவை மட்டும் இருக்கிறது என்றால் வெற்றிக்கான விஷயத்திலே வழியில யாருமே தடை சொல்ல முடியாது. ஏனென்றால் சனி பகவான் சசயோகத்திலே பஞ்ச மா புருஷ யோகங்களிலே சசயோக சனி தரக்கூடிய அந்த ராஜ யோகம் என்பது அற்புதத்தை தரும். அது மட்டுமல்லாமல் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. ஆகையினாலே அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி பெறுவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படி ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமைகிறது. விருச்சிகராசி என்பர்களே, உங்களுடைய குடும்பத்தாரோடு சற்று கலந்து ஆலோசித்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய கருத்திற்கு இப்போது மற்றவர்கள் மதிப்பளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சமுதாயத்திலும் கூட உங்களுடைய இழந்த மதிப்பு என்பது முன்னேற்றத்தை நோக்கிய இந்த பயணம் என்பது இருக்கும். உறவினர்கள் மூலமாக, நட்பு மூலமாக இப்போது இழந்த மதிப்பையெல்லாம், இழந்த நட்பையெல்லாம், இழந்த உறவையெல்லாம் சீர் செய்வதற்கு நீங்கள் உங்களுடைய விஷயங்களை திருத்திக் கொள்ளும் போது வெற்றி என்பது இருக்கும். திருமணம் என்ற அந்த அமைப்பு உங்கள் வீட்டிலே இதுவரை தடைபட்டிருந்தால் அதிலே வாய்ப்பு இருக்கும். இல்லத்திற்கு புதிய வரவாக இருக்கலாம். அது ஒரு வாழ்க்கை துணை வருவது உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு மூலமாகவோ அல்லது ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு ஒரு குழந்தை வரத்தின் மூலமாகவோ இருக்கலாம். உங்களுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் ஏதேனும் வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வேலையிலே சில சிக்கல் வருவதற்கான வாய்ப்பை கிரகநிலையில் காட்டுகிறது. அவர்கள் வேலையிலே சில சில சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் குடும்பத்தாருடைய வேலை, சம்பளத்திற்காக வேலை செய்கிறார்கள் என்றால் அந்த வேலையிலே சிறு சிறு சிக்கல், அதனால் அதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பொதுவாக பார்க்கும்போது குடும்பத்திலே அமைதி என்பது இருக்கும். ஒரு வியாபாரத்திலே இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். வியாபாரம் முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் எதிரிகளினுடைய நிலையிலே கவனமாக இல்லை என்றால் சற்றும் கவனத்தை குறைத்து வேறெங்கேனும், அதாவது சந்தோஷ அல்லது கேளிக்கை விஷயங்களில் உங்களுடைய மனம் லயித்தால் வியாபாரத்தில் நஷ்டத்தை எதிரிகள் ஏற்படுத்தி விடுவார்கள். ஒரு சம்பளத்திற்காக ஒரு வேலையில இருக்கிறீர்கள், அரசு வேலையோ தனியார் வேலையிலோ இருந்தால் இப்போது உங்களுடைய பணி சுமை குறையும். இதுவரை வேலையினுடைய அழுத்தத்திலே மன வருத்தம் இருந்திருக்கும், அது இப்போது நிச்சயமாக குறையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உயர்கல்வியிலே இருக்கிறீர்கள் என்றால், அதுவும் குறிப்பாக ஏதேனும் முக்கிய தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இப்போது உங்களுக்கு சரியான ஒரு குருவின் மூலமாக அல்லது சரியான ஒரு வழிகாட்டுதல் என்பது ஏற்பட்டு எந்த வழி சரியானது என்று தேர்ந்தெடுத்து இதுவரை நீங்கள் செல்லாத ஒரு, அதாவது எந்த வழியை நீங்கள் பின்பற்றவில்லை என்று அந்த நல்ல வழியை பின்பற்றுவதற்கு வாய்ப்பை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் புதிய விஷயங்களின் மூலமாக அந்த புதிய விஷயங்களில நீங்கள் மனதை, அதாவது புதிதாக கல்வியை கற்றுக்கொள்வதற்கான விஷயங்களில நீங்கள் மனதை லயித்து ஈடுபட வேண்டும். அதை தவிர வேற ஏதேனும் ஈடுபட்டால் நிலை சற்று மாறுதலாக இருக்கும், மதிப்பெண் குறையும். அதனால் முதலிலேயே மாதத்தினுடைய துவக்கம், வருடத்தினுடைய துவக்கம் முதலேயே தேவையற்ற விஷயம், தேவையற்ற நட்பு இவற்றிலிருந்து அகன்று நின்று சிறப்புகளை பெறுவது சிறப்பாக இருக்கும். ரகசியமாக வீட்டிற்கு தெரியாம காதல் என்று உலவிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போது அந்த காதலானது வீட்டுக்கு தெரிந்து அந்த ஊர் சுற்றியா கொண்டிருக்கிறாய், இப்போது பிடித்து கட்டி வைக்கிறேன் என்று அந்த திருமண பந்தத்திலே சென்று முடியக்கூடிய அமைப்பு. அதாவது மறைமுகமாக நீங்கள் எது செய்திருந்தாலும் அது வெளிப்படையாக தெரிந்து அது நன்மையை நோக்கிய விஷயமாக இருந்தால் நன்மைக்கும், தீமைக்கு நோக்கிய விஷயமாக இருந்தால் அதற்கான தண்டனையும் தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் காதல் சார்ந்த விஷயம் திருமணம் வேண்டும் என்றால் அதற்கான பேச்சுவார்த்தை துவங்கும் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கும்போது பிரச்சனைகளை குறைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் ஆகி திருமண வாழ்க்கையில இருக்கிறீர்கள் என்றால் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் இல்லாமல் இருக்கிறது என்றால் இப்போது அந்த நெருக்கம் என்பது அதிகரிக்கும். அதன் காரணமாக குழந்தை வரம் என்பது நிச்சயமாக இருக்கும். மாதத்தினுடைய துவக்கத்தில உடல் நலத்தில சிறு சிறு பிரச்சனைகள் தென்படுவதற்கு வாய்ப்பு. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் வக்கரத்தில இருக்கிறார். அந்த நீச்சம் வக்கரத்தில இருக்கக்கூடிய காரணமாக இருந்தாலும் கூட சில பிரச்சனைகளை நோய் என்று என்று தென்பட்டாலும், அது சாதாரண சளி இருமல் என்றாலும் கூட உடனடியாக மருத்துவரை பார்த்து அணுகி அந்த மருத்துவம் செய்து கொள்வது மிக முக்கியமாக இருக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதியில சற்று ஆரோக்கியமான உணவுகளையே சாப்பிடுவது சிறப்பாக இருக்கும்.
ஏதேனும் உடல் சார்ந்த வலி ஏதேனும் தென்படுகிறது என்றால் அது உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் உடனடியாக அதற்கான நிவாரணத்தை தக்க மருத்துவர் மூலமாக செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். மனதளவில ஏதோ மனம் என்பது சிந்தனைக்குள்ளே இருக்கும். இது பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏதேனும் இருப்பதை விட்டுவிட்டு பறக்க பிடிப்பது போன்ற மனநிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலை போன்று அமையும். அதை கட்டுப்படுத்தி உங்களுடைய கால்களை தரையிலேயே வைத்து, அதாவது இருக்கும் இடத்தை பற்றி மட்டும் யோசித்து அதில் எப்படி சிறப்பாக இருக்க முடியும், அதில் எப்படி சீராக இருக்க முடியும், எப்படி நாம் நன்றாக இருக்க முடியும், மற்றவர்கள் எப்படி நாம் நடந்து கொண்டால் உண்மையோடு உள்ளன்பனோர் நமக்கு உதவுவார்கள் என்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளும் போது வெற்றி என்பது நிச்சயமாக அமையும். உடல் நலத்தின் மீதும் மனநலத்தின் மீதும் சற்று அக்கறை கூடுதலாக தேவை. அதனால் அது சார்ந்த விஷயத்துல ஏதேனும் சிக்கல் என்றால் உடனடியாக நல்ல ஆலோசனையை பெறுவது, உங்களுடைய குடும்பத்தாரோடு மனமிட்டு பேசுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புதிய புத்தாண்டு துவங்கி அந்த முதல் நாள் முதலேயே மனதிலே ஏதோ ஒரு சஞ்சலம் தோன்றக்கூடிய அமைப்பு இருக்கும். இதுல கவனமாக இருங்கள். மனதை அலைபாய விடாதீர்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி குறிப்பாக தெய்வ மார்க்கத்திலே ஆன்மீகத்திலே இருப்பது, உண்மையான உள்ளன்போடு பக்தி மார்க்கத்திலே ஈடுபடுவது, நமக்கு என்ன நல்லது வர வேண்டும் என்று வேண்டுவது, மற்றவர்கள் கெட வேண்டும் என்று வேண்டக்கூடாது. இது போன்று நான் தரக்கூடிய தொடர்ந்து தரக்கூடிய சோடசக்கலை நேரம் என்று பதிவுகளை தருவேன். அதில் அமாவாசைக்கு பின்பு பௌர்ணமிக்கு பின்பு குறிப்பாக ஒரு இரண்டு மணி நேரத்தை நான் குறிப்பிட்டு அந்த முகூர்த்தத்தை குறித்து தருவேன். அதிலே அமைதியாக ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமையிலே முருகனுக்கான வழிபாடு, தினந்தோறும் அதிகாலையில எழுந்து விநாயகருக்கான வழிபாடு செய்வது வெற்றியை தரும். வியாபாரம் என்றால் சற்று வியாபாரத்துல உங்களுக்கு கூடுதல் சிறப்புகளை, கைப்பணத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. வியாபாரம் நன்றாக இருக்கும். வேலையில சற்று கவனமாக இருங்கள். போட்டியாளர்களிடம் சற்று கவனமாக இருங்கள். உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை, மன நலத்தின் மீது மிக மிக அக்கறை எடுத்துக்கொள்வது உத்தமமான விஷயங்களை உங்களுக்கு நிச்சயமாக அனுகூலமாக மாற்றித்தரும். அன்பு நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.